பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, செப்டம்பர் பதினோராம் நாள் ஒரு காலத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களாக, அடக்கப்பட்ட மக்களாக, உரிமைகள் மறுக்கப்பட்ட மக்களாக, மிக மிக பிற சமுதாய மக்கள் தமிழ் குடிகளுக்குள்ளே மிக மிக தாழ்ந்த நிலையில் பிற சமுதாய மக்களால் வீழ்த்தப்பட்டு தாழ்த்தப்பட்டு இருந்த பல்வேறு பெயர்களில் இயங்கிய நெல்லு வகையை எண்ணினாலும் பள்ளு வகையை எண்ண முடியாது என்று சொல்வார்கள். தூய தமிழ்குடி மண்ணின் மைந்தர்கள், வேளாண்குடி மக்கள், மருத நில மக்கள், குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் என்கின்ற அந்த நான்கு வகை நிலங்களில் மருத நில மக்கள். அப்படிப்பட்ட மக்களுடைய சமூக சம உரிமை போர்க்களத்தில் தன்னுடைய உயிரையே ஈகம் செய்த, வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் என்று சொல்வதை விட தனது குருதியை கொட்டி விதைக்கப்பட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். பேரீக பெருந்தமிழர் இம்மானுவேல் சேகரனாரின் வீர வணக்க நாள்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், சமூக நீதி, சமநீதி,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதி, சமநீதி.
போர்க்களத்தில் இன்னுயிர் ஈந்த,
போர்க்களத்தில் இன்னுயிர்ந்த,
போர்க்களத்தில் இன்னுயிர் ஈந்த
போர்க்களத்தில் இன்னுயிர்ந்த
எங்கள் ஐயா இம்மானுவேல்
எங்கள் ஐயா இம்மானுவேல்
சேகரனாருக்கு வீர வணக்கம்.
சேகரனாருக்கு வீர வணக்கம்.
பேரர்கள் நாங்கள் செலுத்துகின்ற,
வீரர்கள் நாங்கள் செலுத்துகின்ற,
பேரர்கள் நாங்கள் செலுத்துகின்ற,
வீரர்கள் நாங்கள் செலுத்துகின்ற,
தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற
தமிழர்கள் நாங்கள் செலுத்துகின்ற
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தியாகி இம்மானுவேல், தியாகி இம்மானுவேல்
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தியாகி இம்மானுவேல், தியாகி இம்மானுவேல்.
சேகரனாரின் ஆட்டோ,
சேகரனாரின் ஆட்டோ,
சேகரனாரின் ஆட்டோ
சேகரனாரின் ஆட்டோ.
தொழிற்சங்கம் நடத்துகின்ற,
தொழிற்சங்கம் நடத்துகின்ற,
தொழிற்சங்கம் நடத்துகின்ற,
தொழிற்சங்கம் நடத்துகின்ற,
ஓட்டுநர் சங்கம் நடத்துகின்ற,
ஓட்டுநர் சங்கம் நடத்துகின்ற,
ஓட்டுநர் சங்கம் நடத்துகின்ற,
ஓட்டுநர் சங்கம் நடத்துகின்ற,
ஆழ்வார் திருநகரில் நடத்துகின்ற
ஆழ்வார் திருநகரில் நடத்துகின்ற
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
எங்களுடைய சொந்த ஊரிலே ஆழ்வார் திருநகரிலே ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு, அதாவது கொடுமையான கொரோனா நோய் பரவி இருந்த காலகட்டத்திலே, நாடு முழுவதும் ஊரடங்கு நிலை நடைமுறையில் இருந்த அந்த காலகட்டத்திலே எல்லோரும் பரமக்குடிக்கு படையெடுத்து போக முடியாது. இன்றைக்கு பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட தொல்குடி தமிழர்களான தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சியினரும் அனைத்து மக் வகையான தமிழ் குடிகளும் பிற குடிமக்களும் இணைந்து நடத்துகிற வீர வணக்க நிகழ்வு லட்சக்கணக்கிலே பரமக்குடியில் திரள்வார்கள். ஆனால் அன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா காலகட்டத்திலே போக முடியாது. மிக மிக எளிமையாக ஆழ்வார் நகரிலே பேரீக பெருந்தமிழர் இமானுவேல் சேகரனுடைய அந்த திருவுருவ படத்தை வைத்து வீர வணக்க நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தோம். இப்பொழுது மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து நான் நடத்தினேன். எல்லா கட்சி கட்சி வேறுபாடின்றி, சாதி சமய வேறுபாடின்றி இந்த வட்டாரத்தில் உள்ள அனைத்து அரசியல் பிரமுகர்களையும் அழைத்து வீர வணக்கம் செலுத்தி தொடங்கி வைத்தோம். இப்பொழுது இரண்டு ஆண்டுகளாக தியாகி இம்மானுவேல் சேகரன் ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்திலிருந்து மிக சிறப்பாக நாம் செய்ததை விட மிக கூடுதலாக, தாய் எட்டடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்று சொல்வதை போல மிக சிறப்பாக ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் இரண்டாம் ஆண்டாக நடத்தி கொண்டிருக்கிறது. ஆக ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து நிகழ்கிறது. இந்த பேரீக பெருந்தமிழர் நம்முடைய பாட்டனார் இம்மானுவேல் சேகரனுடைய வீர வணக்க நிகழ்வு இன்னைக்கு பத்து லட்சம் பேர் பரமக்குடியில திரள்கிறார்கள், கூடுகிறார்கள், வீர வணக்கம் செலுத்துகிறார்கள். அனைத்து கட்சி தலைவர்களுடைய வாகனங்களும் பரமக்குடியை நோக்கி பறந்து கொண்டிருக்கின்றன என்றால் இதற்கு முதல் முதலில் வித்திட்டது யார் என்று சொன்னால், நம் கட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உண்மையை தான் நாம் பேசுவோம். இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில கொள்கை விளக்க அணி தலைவராகவும் காட்சி ஊடக பேச்சாளராகவும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் தலைவர் நம்முடைய மதிப்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களால் நியமிக்கப்பட்ட நிலையிலே இந்த நிகழ்வை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டே புதுச்சேரியில் நடைபெற்ற பாட்டாளி மக்கள் கட்சி அன்றைக்கு தொடங்கப்படவில்லை. புதுச்சேரியில் நடைபெற்ற வன்னியர் சங்க மத்திய குழு கூட்டத்திலே பதினேழாவது தீர்மானமாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கே தியாகி இம்மானுவேல் சேகரன் தேவேந்திரர் மாவட்டம் என்று பெயர் சூட்ட கோரிக்கை வைத்த தமிழ்நாடு அரசுக்கு தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்குவதற்கு முன்பே தமிழ்நாட்டின் பெருங்குடி சமுதாயமாக அடர்த்தியாக வட தமிழ்நாட்டிலே வாழக்கூடிய ரெண்டு கோடி மக்கள் தொகைக்கு மேலான ஒரு தமிழ் குடி மக்களான, வேளாண் குடி மக்களான, மண்ணின் மைந்தர்களான வன்னியகுல தமிழர்கள் தங்களுடைய சங்கத்திலே தீர்மானம் போட்டார். வரலாற்றிலே முதல் முதலாக தேவேந்திரகுல சமுதாயம் அல்லாத இன்னொரு சமுதாயம், அதாவது தமிழ் குடிகளிலே இன்னொரு தமிழ் குடி, அதுலேயும் பெருங்கொண்ட மக்கள் தொகை கொண்ட தமிழ்குடி சங்கத்திலே தீர்மானம் போட்டது வரலாற்றிலே முதல் முதலாக தியாகி இம்மானுவேல் சேகரனாருக்குத்தான். அதை மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டே மதுரையில வன்னியர் தேவேந்தர் ஒருதாய் மக்கள் ஒற்றுமை மாநாடு என்று மிகப்பெரிய மாநாட்டை போட்டு அன்றைக்கு இன்றைக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய அண்ணாச்சி ஜான் பாண்டியன் அவர்களை அழைத்து அவரையும் கட்சியில் இணைத்து கட்சியினுடைய மாநில இளைஞரணி தலைவர் பொறுப்பை அவர் கொடுத்து ஒருதாய் மக்கள் மாநாடு, வடக்கே வன்னியர் தெற்கே தேவேந்திரர், நாங்கள் ஒருதாய் மக்கள் என்று முதல் முதலில் தேவேந்திர குல மக்களை வாரி அரவணைத்து ஒருதாய் மக்கள் என்று முழங்கியவர் நம்முடைய தமிழின போராளி மருத்துவரையா அவர்கள். அவர்கள்தான் பரமக்குடிக்கு சென்று இம்மானுவேல் சேகரன் திருவுடல் எங்கே விதைக்கப்பட்டிருக்கிறது காட்டுங்கள் என்று தேடி கண்டுபிடித்து முதல் முதலில் இந்த வீர வணக்க நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இன்றைக்கு லட்ச கணக்கில் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் ஆங்காங்கே பரமக்குடிக்கு செல்ல முடியாத மக்கள், அனைத்து கட்சி தலைவர்கள், அமைப்புகள், தமிழ் குடியை சார்ந்த தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள், களப்பணியாளர்கள் எல்லோரும் தியாகி இம்மானுவேல் சேகரனாருக்கு வீர வணக்கம் செலுத்துகிறார்கள். அந்த வகையிலே ஆழ்வார் திருநகரிலே மிக சிறப்பாக தியாகி இம்மானுவேல் சேகரனாருடைய ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தின் சார்பிலே நம்முடைய அன்பிற்குரிய பேரன் அசோக்கு, அதே போல அருண், அவரோடு இணைந்து களப்பணியாற்றிய மற்ற தோழர்கள் எல்லோரும் சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள். அண்மையிலே மதுரை வானூர்தி நிலையத்திற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படியெல்லாம் பிளவுபடுத்தலாம், கூறு போடலாம், ஒன்றும் இல்லாமல் ஆக்கலாம், அந்த இடத்துக்கு தான் வந்து விடலாம், தான் வந்துவிட்ட பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படி அழிக்கலாம் என்று கங்கணம் கட்டி வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய பாசிச பாரதிய ஜனதா கட்சி, அதனுடைய பின்னணி இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் அமைப்பு போன்றவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கும் போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி சொற்களை மிக எச்சரிக்கையாக இடம் பொருள் ஏவல் பார்த்து உச்சரித்திருக்க வேண்டும். வேண்டாத கெடு வாய்ப்பாக மதுரையிலே வானூர்தி நிலையத்திற்கு நம்முடைய வணக்கத்திற்குரிய ஐயா முத்துராமலிங்கனார் பெயரை சூட்ட வேண்டும் என்று பேசிவிட்ட இன்னைக்கு மிகப்பெரிய சர்ச்சை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த எவரும் பரமக்குடிக்குள் நுழைய விட மாட்டோம் என்று பரமக்குடியிலே அந்த வீரவணக்க நிகழ்வை ஒருங்கிணைத்து நடத்தக்கூடிய தேவேந்திரகுல பண்பாட்டு சங்கத்திலிருந்தே ஒரு அறிவிப்பு கொடுத்து விட்டார்கள். போதாதா ஆளுங்கட்சிக்கு ஏதாவது குதர்க்கம் செய்யலாம் தானே? ஆனால் சிந்திக்காமல் கோரிக்கையை வந்து அவர் சொல்லுவதிலே அவருக்கு அந்த கட்சிக்கு அவருக்கு உரிமை இருக்க, அது தவறல்ல. ஆனால் எந்த நேரத்தில் சொல்லுவது எந்த இடத்திலே சொல்லுவது என்று தெரியாம எவரோ எழுதி கொடுக்க இவர் உளறிவிட்டால் இன்றைக்கு சிக்கலாகும். அதே போல பேரீக பெருந்தமிழர் இமானுவேல் சேகரன் மீது மிகுந்த மரியாதை வைத்துள்ள நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் அவர்கள் எல்லா இடத்திலையும் பேசுகிறார். ஆனால் அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய சேட்டை துரைமுருகன் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அப்படியானால் அந்த கட்சியினுடைய, இப்ப நான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கை விளக்க அணி தலைவர் மாநில அளவிலே நான் பேசுகிற பொழுது எச்சரிக்கையாக பேசணும், கவனமாக பேசணும். நாம் தமிழர் கட்சியாவது தனித்து நிற்கிற கட்சி, எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். நான் சார்ந்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி அடுத்த தேர்தலிலே கூட்டணி நிலைப்பாடுகள் எடுக்கக்கூடிய கட்சி, கவனமாக பேச வேண்டும். ஆனால் சேட்டை துரைமுருகன் தேவையற்ற கருத்துக்களை தன்னுடைய சாட்டை வலையொலி மூலம், அதாவது நச்சு விதைகளை தமிழ்நாட்டுக்குள்ளே விதைத்து கொண்டிருப்பதை செந்தமிழர் சீமான் அவர்கள் கண்காணித்து வருகிறாரா அல்லது கண்டும் காணாமல் போகிறாரா என்பதுதான் இப்ப வினா. மதுரையிலே வானூர்தி நிலையம் அமைவதற்கு அந்த காலத்திலே அருகில் உள்ள சின்ன உடப்பு பகுதி மக்கள் ஏராளமான தங்களுடைய விளை நிலங்களை அளித்திருக்கிறார்கள். இப்பொழுது விரிவாக்க பணியின் போதும் சின்ன உடப்பு மக்கள் ஏராளமான நிலங்களை கொடுப்பதற்கு அங்கே அணியமாக இருக்கிறார்கள். ஒன்றிய அரசும் எடுத்துக் கொண்டிருக்கிறது. அவர்கள் தியாகி இம்மானுவேல் சேகரனார் பெயரை இந்த வானூர்தி நிலையத்துக்கு சூட்ட வேண்டும் என்கின்ற கோரிக்கை வலிமையாக எழுப்பி வருகிற இந்த நேரத்திலே எடப்பாடியார் வழியிலே சென்று சாட்டை துரைமுருகன் பேசுவது எவ்வகையான குதர்க்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்ச்சி திட்டம் இருக்கிறது என்பதை நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் என் அன்பு தம்பி ஆற்றல் மறவர் செந்தமிழன் சீமான் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார் என்று பொறுத்திருந்தால் பார்க்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் இன்றைக்கு செந்தமிழர் சீமானுக்கு அடுத்து இந்த கட்சியின் தலைமை பொறுப்புக்கு சாட்டை துரைமுருகனை கொண்டு வருவதற்கு எல்லா வகையான முக்குலத்தோர் அரசியல், அதாவது முக்குலத்தோர் லாபின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முக்குலத்தோர் அரசியல் வேலை செய்து கொண்டிருக்கும் போது சேட்டை துரைமுருகன் எது சொன்னாலும் அது சீமான் சொன்னால்தான் பொருள்படும்படியான நிலை இருக்கும்போது செந்தமிழர் சீமான் அவர்கள் இதில் கவனம் செலுத்தி சாட்டை துரைமுருகன் சொன்ன கருத்து தான் நாம் தமிழர் கட்சி கருத்து என்றால் வெளிப்படையாக சொல்லட்டும். சொல்லுவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு உள்ள உரிமை உங்களுக்கும் உண்டு. ஆனால் அதை வெளிப்படையாக சொல்லிவிட்டா தொடர்புடைய மக்கள் விழித்துக் கொள்வார்கள் இதானே. எனவே நம்முடைய பேரீக பெருந்தமிழர் இம்மானுவேல் சேகரனாரின் அறுபத்தி எட்டாவது வீர வணக்க நினைவேந்தல் நாளிலே அவரை பற்றிய செய்திகள் வெளியிடும் போது அவர் தொடர்புடைய தேவேந்திர வேளாளர் சமுதாய குடிமக்கள், தமிழ் குடிமக்கள் தொடர்பான அரசியல் கருத்துக்களை வெளியிடும் போது அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், அல்லது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஆற்றல் மறவர் செந்தமிழர் சீமானாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் டிடிவி தினகரன் தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த நேரத்தில் அவர் சொல்லி இருக்க கூடாது, தேவையற்ற பதற்றத்தை எடப்பாடி பழனிசாமி உருவாக்கி இருக்க கூடாது. டிடிவி தினகரன் அரசியல் மீதும் நம்முடைய அரசியல் மீதும் ஆயிரம் திறனாய்வுகள் உண்டு, உடன்பாடுகள் இல்லை, முரண்பாடுகள் தான் நிறைய இருக்கு. ஆனாலும் இந்த கருத்தை நேற்று டிடிவி தினகரன் ஒரு பொறுப்புள்ள ஒரு அரசியல் களப்பணியாளராக அவர் சொல்லியிருக்கிறாரே, இவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என பேரீக பெருந்தமிழர் இம்மானுவேல் சேகரனாரின் வீர வணக்க நாளிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் அண்ணாச்சி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு தம்பி செந்தமிழர் சீமான் அவர்களுக்கும் வேண்டுகோளா வைத்து இது தொடர்பாக சாட்டை துரைமுருகன் வெளிப்படுத்திய அந்த கருத்தின் மீதும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளிப்படுத்திய அந்த கருத்தின் மீதும் தெளிவான இறுதியான முடிவை அறிவிக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் சார்பிலும் உலகெங்கும் பரந்து வாழக்கூடிய தாய் தமிழ் உறவுகள் சார்பிலும் அன்பான வேண்டுகோளை வைத்து எமது வீர வணக்கத்தை செலுத்தி இந்த வீர வணக்க நிகழ்வுக்கு வித்திட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் எமது நெஞ்சம் நிறைந்த நன்றி உணர்வை வெளிப்படுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.